கொஞ்சம் ஓய்வு அதெல்லாம் கிடையாது பிரதர். டயர்டா இருக்கு அதெல்லாம் கிடையாது. நீங்க பிரயாசப்பட்டா தான் தளர்ந்து போகாமல் இருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்பீர்கள். பேயிங் பிரைஸ், கரையை செலுத்திக்கிட்டே இருந்தான், யுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கான், சுதந்திரிக்கிறான், யுத்தம் பண்றான், சுதந்திரிக்கிறான், யுத்தம் பண்றான், ஜெயிக்கிறான். ஒரு ஜெபிச்சு ஆத்மா வந்துட்டா அடுத்த ஆத்மா. Oral Robert எத்தனை பேருக்கு தெரியும்? ஹலோ, ம் Oral Robert university அமெரிக்காவில் மிகப்பெரிய யூனிவர்சிட்டி. பதினோரு வயசு வரைக்கும் வாய் திக்கி திக்கி பேசின ஒரு தேவ மனிதர், உலகத்தை அசைத்த கர்த்தருடைய தாசன். வயிற்றுல அவங்க அம்மா வச்சிருக்கும் போது ஒரு வேலியை தாண்டும் போது வேலி வயிற்றுல பிடித்து சாகக்கூடிய தருவாயில் இருந்தபோது வயிற்றில் இருக்கிற பிள்ளை உமக்கே தருகிறேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்த போது வேலி டப் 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 டப்னு வெடித்து அந்த தாயார் புறப்பட்டு பிறந்தது தான் Oral Robert. பிறந்த பிள்ளைய தேசத்துக்கு ஒரு ஊழியக்காரனாக ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லி அர்ப்பணித்த அந்த தாயார் Oral Robert பிறக்கும் போதே பேச முடியாத பையனாக இருந்தார். கொஞ்ச நாள் கழிச்சு சிக்கி சிக்கி பேச ஆரம்பித்தார். பதினோரு வயது வரைக்கும் அந்த போராட்டம். ஓரல் ராபர்ட்டுடைய நண்பர்களெல்லாம் கேலி கிண்டல் எல்லாம் பண்ண போதிலும் ஓரல் ராபர்ட்டோட அம்மா சொல்லுவான், நீ உலகத்தை கிளக்கிற தேவ மனித, உலகத்தை அசைக்கிற கர்த்தருடைய தாசன் சொல்லி சொல்லி கடைசியில் அவரை கொண்டு பெரிய அசைவை உண்டாக்கினார். அவர்கிட்ட பெரிய தேவ மனுஷன், எத்தனையோ மரித்தோரை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். கட்டையான கால் அப்படி கையை பிடிப்பார், கால் வளர்ந்துரும். அப்படிப்பட்ட அற்புத அடையாளங்களை செய்த ஒரு பரிசுத்தவான் Oral Robert. அவர்கிட்ட ஒரு நாள் ஒரு ரிப்போர்ட்டர் வந்து கேள்வி கேட்டார், ஐயா நீங்க பிரசங்கிக்கிற இயேசு ஜீவிக்கிறவரா? ஆமா ஆமா. சே, உங்கள்கிட்ட ஒரு வியாதியஸ்தன் வந்து ஜெபிக்க வருகிறான். ஓகே, ஜெபிக்கிறார், அவர் சுகம் பெறாமல் மரித்து விடுகிறார். நீங்க என்ன செய்வீங்கன்னு கேட்டார். உடனே சிம்பிளா யோசிக்காம சொன்னார், அடுத்த வியாதியஸ்தனுக்காக ஜெபிக்க போயிடுவேன். சரி, அடுத்த வியாதிசன் வர்றாரு, அவர் ஜெபிக்கிறாரு, நீங்க ஜெபிச்சு சுகம் கிடைக்கல, என்ன செய்வீங்க? கொஞ்சம் கூட ஹெசிடேட் பண்ணாம யோசிக்காம அடுத்த வியாதிஸ்தனுக்காக ஜெபிப்பார். அப்போ உங்க இயேசு பொய்யா? உங்க இயேசு ஜீவிக்கலையா? இயேசு அற்புத அடையாளம் செய்கிறவர் இல்லையா? அவர் ஜீவிக்கிறார், அற்புத அடையாளங்களை இன்னைக்கு செய்கிறார். அப்போ நீங்க ஜெபிச்சா அற்புதம் நடக்கணும்ல. மரித்துட்டான், ஒன்றும் சுகம் கிடைக்கலன்னா அடுத்த வியாதியஸ்தனுக்கு ஜெபிக்க போவீங்கன்னு சொல்றீங்களே, என்ன அர்த்தம் அப்படின்ன போது Oral Robert சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஏன் வேலை ஜெபிக்க வேண்டிய வேலை, அவர் தான் அற்புதம் செய்ய வேண்டிய வேலை. ஏன் வேலை விதைக்க வேண்டிய வேலை. பவுல் நட்டினான், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், விளைய செய்கிறது தான் தேவன். கரையம் செலுத்த வேண்டியது ஏன் வேலை. வரலங்கிறதெல்லாம் கேள்வியே இருக்கக்கூடாது. எழுப்புதல் வரும். கையை தட்டுங்க. ஹல்லேலூயா.
Persecution, நாலாம் அதிகாரம் உபத்திரவம். இவன் எப்ப அலங்கத்தை கட்ட ஆரம்பித்தாரோ, ஒரு நரி ஏறி வந்து உன் அலங்கத்துல விழுந்து அலங்க விழுந்துரும் பான்னு சன்பல்லாத் தொபியா எழும்பி வந்தார். நீங்க எழுப்புதலுக்கு கால் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பயம் வர மாட்டான். எழுப்புதல் வைங்க, எல்லா பேயும் வரும். நீங்க ஜெபம் பண்ணாம இருக்கும்போது ஒன்றும் வராது. ஜெபம்னு போடுவீங்க, இந்த வந்துட்டேன் அப்படின்னு வந்துடுவான். எங்க இருந்து வரும், எப்படி இருந்து வரும், எந்த திசையிலிருந்து வரும் தெரியாது. அல்லேலூயா. ஆமா, என்கிட்ட டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஏசப்பா என்கிட்ட ஒரு வார்த்தை பேசினார். ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பத்தில் ஆவியான பேசின ஒரு வார்த்தை. வர்ற வருஷங்களெல்லாம் அதிகமாக உபத்திரப்படுவார், ரெடியா அப்படின்னு கேட்டார். ஆ, இது புதுசா இருக்கியா? புதுசா இருக்கு. ஏய், வர்ற வருஷம்லாம் பாடு போராட்டம், உன்னை எதிர்க்கிறவர்கள் அதிகமாவார்கள், நீ எழுப்புதலை சந்திக்க ஆயத்தமானார். என்னை தருகிறேன் தருகிறேன் உம் கரத்தில் என்னை படைக்கிறேன் படைக்கிறேன்.
பாதத்தில்.
சொல்லிட்டேன், டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் நான் பட்ட பாடு மாதிரி உலகத்திலே இருக்காது. ஆனாலும் அமைதியாக இருக்க கர்த்தர் கிருபை தந்தார். எழுப்புதலுக்காக வர்றதுக்கு முன்னாடி பல போராட்டங்கள் வந்திருக்கு, ஆனால் அவ்வளவு நான் பார்த்ததில்லை. எழுப்புதலுக்காக எவ்வளவு தீவிரப்பட ஆரம்பித்தேனோ, என்னைக்கு அதிகமாக கிரயம் செலுத்த ஆரம்பித்தேனோ, அப்பந்தான் தேவையில்லாத சன்பல்லாத்து தொபியா எல்லாரும் வர்றாங்க. உங்களுக்கு சில நேரம் காரணமே இல்லாமல் சில ஆள் பகைக்கிறவர்கள் வர்றாரா, நீங்கள் அறிந்து கொள்ளுங்க, நீங்கள் கரெக்டான இடத்துல கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறாருன்னு அர்த்தம். உங்களுக்கு மேப்படியான் வரலைன்னா நீங்கள் சரியான இடத்துல இல்லைன்னு அர்த்தம். நீங்க சரியான இருக்கிற இருக்கிறீர்கள் என்பதற்கு ஒரே ஒரு அடையாளம், வரணும், செங்கடல் வரணும், யோர்தான் தலைக்கு மேல போகணும், அக்னி வரணும், சிங்கக்கேபி வரணும், எதிர்க்கிறவன் வரணும், கூட இருக்கிறவன் எழும்பணும். அதெல்லாம் நடந்தா தான் நம்ம கரெக்டாக இருக்கிறோன்னு அர்த்தம். இல்லையா? இப்ப பா இப்ப படுற பாடுகளை இனி வெளிப்பட போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகளே அல்ல. இல்லை இல்லை, ஆமா, பாடு மா பாடு இல்லாம ஒண்ணுமே இல்லையே, பத்திரம் இல்லாம ஒண்ணுமே இல்லையே. இல்லை, மகிமையை பார்க்கணும்னா இதை கிராஸ் பண்ணி தான் போகணும். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.